சென்னை சேப்பாக்கம் ஸ்ரீ மகாவீர் ஜெயின் பவனில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அரசின் சேவைகளை பெற்று வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெபர்சன். வணக்கம் ஜெபர்சன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தமிழக முதலமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இந்த சேவையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்தமாக 13 அரசு துறைகளை சார்ந்த 43 சேவைகள் இங்கு வழங்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சென்னை சேப்பாக்கத்தில் இன்று காலை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக வந்து இந்த முகாமை ஆய்வு செய்ததோடு பொதுமக்களிடம் நேரடியாக அவர்களுடைய புகார்களை பெற்றுவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு சென்றார். தொடர்ந்து இந்த முகாமானது நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் ஏராளமான பெண்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று அவர்களுடைய சேவைகளை பெறுகிறார்கள். குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பமானது அதிக அளவில் வந்த வண்ணம் இருக்கிறது. இங்கு வரக்கூடிய ஆண்களை விட பெண்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் காணப்படுகிறது. காவல்துறைக்கென்று தனியாக ஒரு பிரத்யேக கவுண்டர் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மருத்துவத்துறைக்காகவும் பிரத்யேகமாக ஒரு கவுண்டர் அமைக்கப்பட்டு இந்த மகளிர் வரக்கூடிய நபர்கள் அவர்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்து செல்லும் அளவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாள் மட்டும் நடக்கக்கூடிய முகாம் என்று நினைத்து அதிக அளவில் பெண்கள் ஒரே நேரத்தில் குவிந்திருக்கிறார்கள். வெயிலையும் பொருட்படுத்தாமல் கையில் குடை பிடித்தவாறு அவர்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று தற்போது இந்த சேவைகளுக்கான விண்ணப்பங்களை அவர்கள் வழங்கி வரக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடிந்தது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.